ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா நாற்பது. தேவர் குறளும் திருநான் மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலே பல்வேறு விதமான பாடல்களை நமக்கு அருளியிருக்கிறார்கள். அந்த பாடல்கள் வேறு வேறாக இருந்தாலும் அதனுடைய கருத்துக்கள் எல்லாம் ஒன்றாகவே இருக்கும். தெய்வ புலவர் எழுதிய திருக்குறளும் நான்கு வேதத்தின் முடிவும் அப்பர் சம்பந்தர் மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகமும் தேவாரமும் இவை சொல்லும் பொருள் அனைத்தும் ஒன்றே. இதை புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை எப்பொழுதும் சிறப்பாகவே இருக்கும். இத்துடன் நல்வழியில் நாற்பது வெண்பாக்களும் நிறைவடைகின்றன. இன்னொரு பாடல் பதிவோடு தங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.